மகாபெரியவாச்சரணம். கார்த்திகை புராணம். இந்த கார்த்திகை புராணத்தை கேட்க கேட்க இறுதியில் யாருக்கு ஜெயம் உண்டானது என்று நமக்கு தோன்றுவது போல் இங்கு பாமைக்கும் தோன்றுகிறது. கண்ணனை பார்த்து கேட்கிறார், நாதா, ஜலந்தரனுக்கும் சங்கரனுக்கும் யுத்தம் நடந்ததில் ஜெயம் யாருக்கு உண்டாயிற்று, அதை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறப்ப சொல்றாரு, நான் சொல்கிறேன் கேள் அப்படின்னு சொல்லிட்டு, போர்க்களத்தில் ஜலந்தரனும் சங்கரனும் தங்களுடைய பலத்தை காட்டி வெகு தீவிரமாக யுத்தம் செய்து கொண்டிருக்க, ஜலந்தரன் நகரத்தில் ஜலந்தரனுடைய மனைவி பிருந்தையானவள் மஞ்சத்தின் மீது சயனித்துக் கொண்டு ஆகாரம் நித்திரை என்று கவலையுடன், ஐயோ தன் நாயகன் யுத்தத்திற்காக சென்றவர் இன்னும் வராத காரணம் யாதோ என்று மனதில் சஞ்சலம் அடைந்தவளாய் கவலை கொண்டிருக்கையில் தன்னை மறந்து நித்திரை கொண்டார். மறுநாள் காலையில் விழித்தெழுந்ததும் தான் செய்ய வேண்டிய கடமையை முடித்து கொண்டு தன் தோழியுடன் கூட மன நிம்மதி அடைவதற்காக நந்தவனம் சென்று வடவிருட்சத்தின் அடியில் அமர்ந்து தன் தோழியிடம், சகி, நான் நேற்றிரவு ஆழ்ந்து நித்திரை செய்யும் சமயத்தில் அதிபயங்கரமான கனவு ஒன்று கண்டேன். அது முதல் என் மனம் பதைக்கின்றது. நான் கண்ட கனவின் பலன் எவ்வாறு நடக்குமோ? யுத்தத்திற்கு சென்ற என் கணவரும் இதுவரை வரக்கானேன். அவர் விஷயம் ஒன்றும் தெரியவில்லை. எனக்கோ பைத்தியம் பிடித்துவிடும் போல தோன்றுகிறது என்று மனம் நொந்து கொள்ள, சகியானவள், அம்மா கவலைப்படாதீர்கள், யுத்தத்திற்கு சென்றவர் ஜெயத்தோடு திரும்பி வந்து விடுவார் என்று ஆறுதல் கூற, பிருந்தையானவள் மறுபடியும், நான் கண்ட கனவின் பலன் என்ன என்பதை உன்னால் எடுத்துரைக்க முடியுமா என்று கேட்க, பிருந்தையானவள் சொல்கிறாள், நான் கண்ட கனவினை வெளியில் சொல்லவும் பயமாக இருக்கிறது, ஆனால் சொல்கிறேன். அதாவது நான் கண்ட கனவு யாதெனின், என் பர்த்தாவானவர் தைல அபியங்க ஸ்நானம் செய்து கொண்டு ஆடையின்றி கழுத்தில் அரளிப்பூ மாலையுடன் எருமை கடாவின் மேலேறி கொண்டு யமதூதனை ரட்சிக்கின்ற தென் திசைக்கு அதிபதியான யமதர்மராஜனை போல கண்ணங்கரையிலின்று கோரதந்தத்துடன் கூடினவராய் தென் திசையை நாடிச் செல்வதாகவும் தவிர நம் பட்டணமே கடலில் மூழ்குவதாகவும் கனவு கண்டேன். இதனால் என் அவருக்கு ஏதாவது தீங்கு நேர்ந்திருக்குமோ என்று என் நெஞ்சம் வாட்டுகிறது என்று திகிலடைந்தவராய் தெரிவிக்கிறார். தோழியானவள் என்ன சொல்கிறாள் தெரியுமா? அம்மா, இந்த அற்ப கனவை கண்டா பயப்படுகிறீர்கள், மனதை சிதற விடாதீர்கள். பகலில் நாம் என்ன நினைத்துக் கொள்கிறோமோ அவைகள்தான் சில சமயத்தில் கனவிலும் தோன்றக்கூடும். இதனால் நமக்கு எந்தவித இடையூறும் நேராது. வாருங்கள், நாம் இந்த வனத்தை சுற்றி அதனுடைய அழகை கண்டு களிக்கலாம் என்று பிருந்தையுடன் அந்த வனத்தை சுற்றி வந்து அங்குள்ள பலவித புஷ்பச் செடிகள் செழித்து வளர்ந்திருப்பதை கண்டுகளித்துக் கொண்டிருக்கையில் பகவானான மகாவிஷ்ணுவானவர் பார்வதிக்கு ஆறுதல் கூறி ஜலந்தரன் நகர் அடைந்து பிருந்தையின் கற்பை பங்கம் செய்வதற்கு சமயம் பார்த்து கொண்டிருக்கிறார்.
இப்படி இருக்கையில் பிருந்தையானவள் தன் தோழியுடன் பூஞ்சோலைக்கு சென்றிருப்பதை அறிந்த விஷ்ணுவானவர் இதுதான் ஏற்ற சமயம் என்று நந்தவனம் வர அங்கு பிருந்தையானவள் தன் தோழியுடன் உலாவி வருவதைக் கண்டு அவ்விருவர்களையும் பிரித்துவிட வேண்டும் என்று நினைத்து தன் மாயையால் இரண்டு அசுரர்களை உண்டாக்கி அந்த அசுரர்களிடம் அதோ அவ்விரு பெண்களையும் பயமுறுத்தி அவர்களை பிரித்து வைக்க வேண்டும் என்று ஆக்ஞையும் தருகிறார். முனி வடிவுடன் அங்குள்ள ஒரு மரத்தடியில் தர்ப்பாசனத்தை போட்டு அதன் மேல் உட்கார்ந்து இரு கண்களையும் மூடிக்கொண்டு யோக நிஷ்டையில் அமர்ந்தார். அந்த இரண்டு ராட்சசர்களும் அவ்விரு பெண்களை துரத்தும் பாவனையாக ஓட அவர்கள் ஓடி வருவதைக் கண்ட பிருந்தையும் தோழியும் மனதில் அச்சம் அடைந்தவர்களாக பீதியுடன் மூலைக்கு ஒருவராக பிரிந்து போனார்கள். பிருந்தையோ ஓட சக்தியற்றவளாய் தன்னால் முடிந்தவரை விரைவாக நடந்து அசோக மரத்தடியில் வர அங்கு ஒரு மகான் யோக நிஷ்டையில் கண்டிருப்பதை பார்த்து மனதில் தைரியம் தோன்றி அபயக்குரலுடன் அவர் காலடியில் அடைக்கலம் புகுந்தாள். உடனே அம்மகான் கண்களை திறந்து துரத்தி கொண்டு வந்ததை பார்த்து கோபத்துடன் அவ்விரு ராட்சசர்களையும் பார்த்து கஞ்சாடை காட்ட அவர்கள் திரும்பி போயினர். பிறகு அம்மகானானவர் பிருந்தைக்கு தைரியம் கூறி பயத்தை நிவர்த்தி செய்தார். இப்படி இருக்கையில் தன் சக்தியால் இரண்டு குரங்குகளை உண்டாக்க அந்த குரங்குகள் அம்முனிவரின் அடிபணிந்து மறைந்து போனது. இவைகளையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த விருந்தையானவள் இவர் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளும் சக்தி வாய்ந்தவர் போல தெரிகிறதே, நானும் என் பர்த்தாவின் விஷயத்தை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று அந்த முனிவரை வணங்கி, சுவாமி, என்னை அகோரமான ஆபத்தினின்று காப்பாற்றினீர்கள், எனக்கு பிராண விட்சை கொடுத்தும் ரட்சித்தீர்கள், இதை நான் என்றும் மறக்க மாட்டேன். ஆனால் நான் தங்களிடம் ஒரு முக்கியமான விஷயம் கேட்கலாம் என்று என் மனம் தோன்றுகிறது, அதை கேட்கலாமா என்று ஆலோசிக்கிறேன் என கூற, அதற்கு முனியானவர், பெண்களின் நாயகியே பயப்படாதே, கேள், உன் சந்தேகத்தை நிவர்த்தி செய்கிறேன் என்கிறார். பிருந்தையானவள் மகா சந்தோஷம் அடைந்தவளாய், யோகிநாதா, என் பிராணநாதர் கைலாசபதியுடன் யுத்தம் புரிய சென்றிருக்கிறார். அவர் எப்பொழுது திரும்பி வருவார் என்பது பற்றி எனக்கு தாங்கள் உரைக்க வேண்டும் என்று கேட்க, பகவானான முனீஸ்வரர் இதுதான் சமயம் என்று மனதில் நினைத்தவராய், பெண்ணே, ஞானதிருஷ்டியால் பார்த்து பாவனை செய்வது போல பார்த்து அறிந்தேன். அதாவது உன் கணவன் யுத்தத்தில் ஜெயம் பெற்று ஜெயசீலராய் வந்து கொண்டிருக்கிறார். அதோ பார், வடதிசையில் வந்து கொண்டிருக்கிறார். ஆம் பார், அதோ வந்துவிட்டார் என்று சொல்லவும் பிருந்தையானவள் அந்த திக்கையே நோக்கி கூர்த்து கவனித்துக் கொண்டிருக்கையில் முனியான விஷ்ணுவானவர் உடனே மறைந்து ஜலந்தர ரூபத்துடன் அவள் எதிரில் வருவதைக் கண்ட பிருந்தையானவள் மனம் பூரிப்படைந்தவளாய் துள்ளி குதித்தோடி தன் நாயகனத்தில் விரைவில் சென்று ஜலந்தரனை கட்டி அணைத்து ஆலிங்கனம் செய்து கொண்டார். பிரிந்த காதலன் வந்து சேர்ந்த ஒரு சந்தோஷத்தால் தான் மெய் மறந்தவளாய் சற்று நேரம் அசைவற்றிருந்து பிறகு இருவரும் ஒன்று கூடி அரண்மனையை அடைந்து சந்தோஷ சாகரத்தில் ஆழ்ந்திருந்தார்கள். இங்கு இவ்வாறு இருக்க கைலாசகிரியில் பார்வதியின் மேல் மோகம் கொண்டு சென்ற ஜலந்தரன் தன் எண்ணம் பலிக்காது மறுபடியும் யுத்தகலம் வந்து சங்கருடன் கடும் போர் புரியலானார். இருவரும் சளைக்காமல் தங்கள் முழு திறமையை காட்டி யுத்தம் செய்ய சங்கரனானவன் மகா கோபத்துடன் ருத்ராம்சத்துடன் கூடினவராய் சக்கராயுதத்தை விட்டு ஜலந்தர அசுரனின் சிரசை சேதித்தான். அவ்வாறு துண்டிக்கப்பட்ட சிரசானது கீழே விழாமல் ஆகாயத்தில் கிளம்பச் சென்று தன் பட்டணத்து அரண்மனையில் மாயா ஜலந்தரனுடன் பிருந்தையும் கூடி குலாவி ஆனந்தத்தை அனுபவித்து சந்தோஷமாக உட்கார்ந்திருக்கையில் பிருந்தையின் மடிமேல் ஜலந்தரன் சிரம் வந்து விழவும் பிருந்தையானவள் திடுக்குற்றவளாய் பயந்து அந்த சிரசை நன்றாக சோதித்து பார்க்க தன் கணவரின் சிரசென்று சரியாக கண்டு மகாவிஷணம் அடைந்தவளாய், இதில் ஏதோ சூது நடந்திருக்கிறது, இந்த சிரசானது நிச்சயம் என் கணவருடையது, இதுவரை கணவனாக வந்து என் கற்பை கெடுத்தவன் அசுரனாயிருக்குமோ என்று எண்ணி மகா கோபத்தை அடைந்தவளாய் அம்மாயா ஜலந்தரனை நோக்கி, அடே பாவி, என் கணவனை போல் ரூபம் தரித்து என்னை மோசம் செய்து என் பதிவிரத்தியத்தை பங்கம் விளைவித்த நீ யார்? உண்மையை சொல், சொல்லாவிடில் உன் சீலமே உன்னை சுடும் என்று கேட்க அதற்கு விஷ்ணுவான ஜலந்தரன் ஒன்றும் மறுமொழி கோராத தன் சுயரூபம் அடையவும் பிருந்தையாவன் பார்த்து திடுக்கிட்டு விட்டார். யார்? மகாவிஷ்ணுவா? பரம்தாமனா? ஐயோ, இவரா இப்பேற்பட்ட அநீதி காரியம் செய்தார் என்று மகா கோபத்துடன் விஷ்ணுவை நோக்கி, எல்லா உலகத்தையும் ரட்சிக்கும் லோக ரட்சகரே, நன்றாயிருக்கிறது உன் செய்கை. பாபகர்மத்திற்கு உடந்தையாயிருக்கும் அதர்மத்தை கைப்பிடித்து என்னை மயங்கச் செய்து என் கற்பையும் கெடுத்தேன். ஆகையால் உம்மால் ஏவல் செய்யப்பட்டு என்னை துரத்தி வந்த ராட்சசர்கள் அடுத்த யுகத்தில் உன் மனைவியை அபகரித்து கொண்டு போவார்கள். அப்போது மனைவியின் பாசத்தால் நீ காட்டில் அலையும் போது நான் உன்னிடம் அடைக்கலம் புகுந்த சமயத்தில் அங்கு தோன்றிய வானரர்களே அப்போது உனக்கு சகாயமாக இருந்து உன் மனைவியை தேடி கண்டுபிடித்து உன்னிடம் சேர்ப்பார்கள். அப்போதுதான் உன் சாபமும் விலகும் என்று மகாவிஷ்ணுவை சபித்து பிருந்தையானவள் தன் நாயகரின் சிரசை கையிலேந்தி அக்னி பிரவேசமானாள். அவ்வாறு பிருந்தையானவள் அக்னியில் குதித்தவுடன் விஷ்ணுவானவர் அதிக கவலை அடைந்தவராய் பிருந்தையின் நினைவுகளையே உருக்கொண்டு அச்சிதையில் எரிந்த சாம்பலை அள்ளி அள்ளி உடம்பெல்லாம் பூசிக்கொண்டு பைத்தியம் பிடித்தவராய் அலைந்து திரியலானார் என்று பகவான் பாமையிடம் சொல்லி முடித்தார். ஆக ராமாயணம் தோன்றியதும் ஒரு சாபத்தின் காரணமாக என்று கதை சொல்வார்கள் இல்லையா? ஆக ராமாயணத்தை உருவாக்குவதற்கும் நிகழ்ச்சிகள் இங்கு அரங்கேறிவிட்டன. அப்படி இங்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியாக அரங்கேறி அரங்கேறி ராமாயணத்தை ஒரு காவியத்தை உருவாக்குவதற்கு எத்தனை பெரிய நிகழ்ச்சிகளை எல்லாம் ஒன்று சேர்ந்து உருவாக்கியிருக்கிறார்கள் இல்லையா? அதுபோல உருவாக்கப்பட்ட அந்த காவியம் ராமாயணம். ஆக இன்று இந்த பிருந்தை அந்த ராமாயண காவியத்திற்கு, ராமாயணத்தில் ராமனாக அவதரிக்கப் போகின்ற அந்த விஷ்ணுவிற்கு ஒரு அடிக்கல் நாட்டிவிட்டு சென்றிருக்கிறார். எப்படியெல்லாம் இந்த காவியம் உருவாகிறது, எதற்காக சீதை துன்பப்பட்டார், எதற்காக ராமன் காட்டிற்கு வந்தார் என்ற கேள்விக்கெல்லாம் இதோ இந்த கார்த்திகை புராணம் நமக்கு பதிலளிக்கிறது. மகாபெரியவா சரணம்.